Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்றைக்கி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம vijay, kaveri, பசுபதி, ராகினி இவங்களோட அந்த உரையாடல்களை தான் வந்து நாமெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைய எபிசோடை பொறுத்தளவு அது நடக்கலைங்க. அதற்கான ஆரம்பம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. நம்ம vijay வந்து காவேரிக்காக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்புலாம் வச்சு கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நைட் ஆன உடனே நம்ம kaveri ஏற்கனவே நம்ம விஜய்க்காக சரக்குலாம் வாங்கி வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அதை குடிச்சிட்டு வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijay வந்து kaveri கிட்ட ரொமான்ஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நீ எட்டு மாதம் எட்டு மாதம்னு சொன்ன எனக்கு கடுப்பாயிடும், இனிமேக்கு நீ அதை பற்றி பேசவே கூடாது, இதுக்கப்புறம் நீ கோவப்பட மா கோவப்படுற மாதிரி நான் நடந்துக்கவே மாட்டேன் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijay காவேரிக்கு பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் விஜயை காவேரியே அழைச்சிக்கிட்டு போயிட்டு பெட்டில் படுக்க வச்சு பக்கத்துலேயே படுத்துக்கிறாங்க. நம்ம vijay வந்து போதையில் தான் இருக்கிறாப்புல. தெரியாதனமாக கையை தூக்கி நம்ம kaveri மேலேயே போட்டுடுறாரு. நம்ம காவேரிக்கு அது ரொம்பவுமே பிடிச்சி போகுது. அப்படியே போயிட்டு நம்ம விஜயோட முகத்தில் போய் கையை வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து சுதாரிச்சுக்கிறாங்க, நம்ம இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அசரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாரிச்சிடுறாங்க. ஸோ மறுநாள் காலையில் ஜாக்கிங் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வழியில் வெடி வெடிக்குது. என்ன இந்த டைமில் யாரோ வெடி வெடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம பசுபதி பசுபதி வந்தது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம kaveri விஜயை பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு கூப்பிட்றா பொண்ணு மாப்பிள்ளைய அப்படின்னு சொன்ன உடனே ராகினியும் அஜயும் அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு வராங்க. நம்ம காவேரிக்கு இது ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்குது. ஆனால் விஜய்க்கு ஏற்கனவே உண்மை தெரியும் இல்லையா? வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.